கண்மம் மாயையை அழித்து சூராதி மாணர்களை வீழ்த்தியது போல் நம்முடைய பகையையும் நீக்கி அகப்பகை என்று சொல்லக்கூடிய அனைத்து பகைகளையும் நீக்குவார் ஆர்ப்பரிக்கின்ற கடல் வெள்ளம் சிறிதன தோன்றும் அளவுக்கு மனித வெள்ளம் இங்கு வந்து நிற்கிறது என்றால் அதற்கு காரணம் முருகனிடம் பெற்ற கருணையின் அவனுக்கு காட்ட வேண்டிய நன்றியின் வெளிப்பாடு நன்றி கொன்றவன் உய்வு பெற மாட்டான் என்பதை சொல்லும் சரித்தமே கந்த புராண சரிதமாகும் நன்றி மறத்தல் நன்றி கொள்ளுதல் என்கின்ற பாவங்களை செய்யக்கூடாது என்பதை நமக்கு சுட்டிக்காட்டுகிற புராணம் முருகனை எதிர்த்து நிற்கின்றார் ஒளி வெள்ளமான முருகப்பெருமானுடைய வேல் புறப்பட தயாராகி கொண்டிருக்கின்றது என்றைக்கும் ஞானத்தை வழங்கக்கூடிய அந்த வேல் நம் எல்லோருக்கும் எல்லா விதமான நலன்களையும் சகல செல்வ யோக மிக்க பெருவாழ்வையும் தந்தருள்ள வேண்டுமாய் நாம் கந்தக்கடவுளினுடைய கடலடியை பணிங்கின்ற நேரம் இந்த நேரத்திற்கு தான் நாம் காத்து கொண்டிருந்தோம் எல்லோருடைய பிரார்த்தனையும் ஒருமித்த கருத்தோடு முருகனின் திருவடியில் வையுங்கள் முருகப்பெருமா நம் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி நம் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் எல்லா விதமான நலன்களையும் அருள இதோ சூரனை சம்ஹாரம் செய்வதற்கு முருகனிடத்தில் இருந்து புறப்பட்டு வருகிற ஆயுதங்களுக்கு வேண்டுமானால் அவன் பதில் சொல்லலாம் ஆனால் சக்தி பதில் சொல்ல என்பதனால் தான் முருகப்பெருமான் அந்த வெற்றி வேலை சக்தி வேலை சூரனுக்கு என்ன தயார் செய்து சூரனை சம்ஹாரம் செய்வதற்காக கடற்கரையிலே பக்த வெள்ளத்திலே நீந்தி அந்த தேவர்களை காத்தது போல் இன்று நம்மையும் காப்பாற்றுவதற்காக இதோ முருகப்பெருமான் இந்த ஆண்ட சூர சம்ஹாரத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறார் பெயர்பட்ட முருகன் அந்த முருகப்பெருமானுடைய கருணையை பெறுவதற்கு அவர் முன்பு நிற்பதற்கே நாம் பெரும் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லாத சூரன் அந்த சூரனை வீழ்த்தி முருகப்பெருமான் நமக்கு இன்றளவும் பாடத்தை புகட்டி நாமும் அவன் கழலடியை ஆணவமற்று பணிந்தோம் என்றால் தான் வாழ்க்கையில் நாமும் உயர்வு பெறலாம் என்பதை நமக்கு காட்டும் செயல் இதோ முருகனிடத்திலே இருந்து அந்த வேலானது புறப்படுகின்றது வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் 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 வெற்றிவேல்